நமது தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. எல்லாரும் ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, எங்களுக்கு ஒத்தாசை வருகிற பர்வதமே, உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். தகப்பனே, உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி, நன்றி. எல்லாரும் ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். எல்லாருடைய கண்களை மூடி ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீர் பெரியவரப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி. ஹல்லேலூயா. ஆண்டவரே, உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நீர் நல்லவரப்பா, வல்லவரப்பா, நீர் மாறாதவர் ஆண்டவரே, மகிமைக்கு பாத்திரர் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனே, உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா. தேவாதி தேவனே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. துதிப்பேன், துதிப்பேன் தேவனை, துதிகள் மத்தியில் வசிப்போனை. துதிப்பேன், துதிப்பேன் தேவனை, துதிகள் மத்தியில் வசிப்போனை. அதிசய மானவரை, அதிலுமே லானவரை, அதிசய மானவரை, அதிலுமே லானவரை. துதிப்பேன், துதிப்பேன் தேவனை, துதிகள் மத்தியில் வசிப்போனை. கடந்த துன்பத்தின் காலங்களில் அடைந்த ஆறா துயரங்களில், கடந்த துன்பத்தின் காலங்களில் அடைந்த ஆறா துயரங்களில், ஆறுதல் தேறுதல் அளித்திட மாறாத இயேசுவுக்கு ஆனந்தம். ஆறுதல் தேறுதல் அளித்திட்ட மாறாத இயேசுவுக்கு ஆனந்தம். துதிப்பேன், துதிப்பேன் தேவனை, துதிகள் மத்தியில் வசிப்போரை. துதிப்பேன், துதிப்பேன்.
தேவனை துதிகள் மத்தியில் வசிப்போரே. ஹல்லேலூயா. கடந்த நாட்கள் முழுவதுமாக தேவன் நடத்தி வந்த ஒவ்வொரு நாட்களை நினைத்து ஆண்டவர் எல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஹல்லேலூயா. ஆண்டவரே, கடந்த மாதத்துல எங்களுடைய தேவைகள் ஜனவரி மாதத்திலிருந்து நாங்கள் நினைத்து பார்க்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எத்தனையோ உதவிகள் அப்பா, எத்தனையோ ஒத்தாசைகள், எத்தனையோ நன்மைகள், எத்தனையோ கிருபைகள், எத்தனையோ இரக்கங்களை எங்க வாழ்க்கையில செய்தீங்கப்பா. உமக்கு நாங்க நன்றிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே, உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நீ நடத்தி வந்த ஒவ்வொரு நாட்களை நினைவு கூறுகிறோம், ஒவ்வொரு மணி நேரங்களை நினைவு கூறுகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுக்கு நல்ல எல்லாவற்றையும் தேவன் சந்தித்தீரே, உமக்கு நன்றி. நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கு அதிகமாகவே எங்களுடைய வாழ்க்கையில.